தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவின் பரிசுத்த இரத்த அபிஷேக ஜெபம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த நாமத்தின் வல்லமையினாலும் உமது அருள்வாக்கின் வல்லமையினாலும் உமது 5 காயங்களின் வல்லமையினாலும் கல்வாரியில் நீர் சிந்திய இரத்தத்தின் வல்லமையினாலும் நீர் சிலுவையில் பெற்றெடுத்த மகிமையினாலும் உம்மை நோக்கி ஜெபிக்கின்ற என்னையும் என் குடும்பத்தையும் என் தாய், தந்தை, சகோதர சகோதரிகள், கணவன், மனைவி, பிள்ளைகள் மற்றும் உறவினர் அனைவரையும் நான் தங்கியிருக்கும் வீடு, பணி செய்யும் இடம், எனக்குரிய நிலம், சொத்து அனைத்தையும், இந்த இடத்தையும், இந்த இடத்திற்கு கடந்து வருகின்ற எல்லா மக்களையும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் கட்டி ஜெபிக்கிறேன். இறைவார்த்தையினால் கட்டி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவே, உமது நாமத்தினால் எங்களை வாட்டி வதைக்கின்ற எல்லா தீய சக்திகளையும், எங்களில் உள்ள எல்லா தீமைகளையும், வெறுப்பின் ஆவி, எரிச்சலின் ஆவி, கோபத்தின் ஆவி, இச்சையின் ஆவி, அகங்காரத்தின் ஆவி, ஆணவத்தின் ஆவி, பயத்தின் ஆவி, பொறாமையின் ஆவி, எனக்கும் மற்றவர்களுக்கும் இடையே குழப்பத்தை வருவிக்கின்ற குழப்பத்தின் ஆவிகளையும், மனிதர்களின் சதித்திட்டங்களையும், என்னையும் என் குடும்பத்தையும் முன்னுக்கு வரவிடாமல் தடை செய்கின்ற எல்லா தீமைகளையும், உமக்கு விருப்பமில்லாதது எதுவோ அனைத்தையும், மனப்போராட்டங்களையும் உடல் நோய்களையும், எங்கள் குடும்பங்களை அலைக்கழித்துக் கொண்டிருக்கிற எல்லா தீய சக்திகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உமது வல்லமையுள்ள நாமத்தினால் கடிந்து இயேசுவே உமது பாத பீடத்தில் வைக்கின்றேன். என் பாவங்கள், சாபங்கள், பலவீனங்கள், நோய்கள், தீயவனின் தாக்குதல்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தால் கடிந்து இயேசுவே உமது பாதத்தில் வைத்து மிதித்து பாதாளத்தில் இறக்கி சுட்டெரித்து நிர்மூலமாக்குகிறேன். என் பாவங்கள், சாபங்கள், பலவீனங்கள், நோய்கள், தீயவனின் தாக்குதல்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தால் கடிந்து இயேசுவே உமது பாதத்தில் வைத்து மிதித்து பாதாளத்தில் இறக்கி சுட்டெரித்து நிர்மூலமாக்குகிறேன். என் மனசாட்சி, என் சிந்தனை, சொல், செயல் எல்லாவற்றையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி பரிசுத்தப்படுத்தி அபிஷேகம் செய்தருளும். உம்முடைய பரிசுத்த இரத்தம் கொண்டு என் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அபிஷேகம் செய்யும். இயேசுவே, எங்களை உமது பரிசுத்த இரத்தக் கோட்டைக்குள் வைத்து மறைத்துக் கொள்ளும். இயேசுவே, உமது சிறகுகளால் எங்களை மூடிக்கொள்ளும். இயேசுவே, உமது தூய ஆவியால் எங்களை நிரப்பியருளும். இயேசுவே, உமது இரத்தத்தினால் தூய்மைப்படுத்தும். இயேசுவே, உமது வானதூதர்கள் எங்களை சுற்றி காவல் புரியும்படி கட்டளையிட்டருளும். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன்.
இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தினால் என்னை முத்திரையிடுகிறேன். இயேசுவின் ரத்தம் ஜெயம். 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 இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
இயேசுவின் நாமம் ஜெயம். இயேசுவின் நாமம் ஜெயம். இயேசுவின் நாமம் ஜெயம். இயேசுவின் நாமம் ஜெயம். இயேசுவின் நாமம் ஜெயம். இயேசுவின் நாமம் ஜெயம். இயேசுவின் நாமம் ஜெயம்.
சாத்தானை ஜெயித்த என் நேசர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.